விண்ணும் மண்ணும் போற்றி புகழ் பாடும் உன்னத ஆண்டவரே, குழந்தை இயேசுவின் வணக்க நாளாகிய இன்று உலகமெங்கும் உள்ள குழந்தை இயேசுவின் திருத்தலங்களுக்கு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நேர்ச்சை போன்ற பக்தி முயற்சிகளோடும் செல்லுகின்ற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் பக்தர்களுக்காகவும் நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கின்றோம். இன்று குறிப்பாக வழிமாறி போன பிள்ளைகள் மனம் திரும்ப ஜெபிக்கின்ற மனிதர்களை ஜெப உணர்வோடு நினைவு கூறுகின்றோம். மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகளை கரிசனையோடு கவனித்துக் கொள்ளும் பெற்றோர்களை உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். குழந்தை வரம் கேட்டு செல்லுகின்ற பக்த கோடிகளை உம் பதம் படைக்கின்றோம். உம் அன்பு திருமகன் அற்புத குழந்தை இயேசு வழியாக உம்மிடம் வரம் கேட்டு வருகிறவர்களை கருணை கண் கொண்டு கண்ணோக்கி பார்த்தருளும். நீ என்னை மகிமை செய்யச் செய்ய நான் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்ற அவர் வழியாக இவர்கள் வேண்டி விரும்பி கேட்பவற்றை தந்து வரையில்லாத ஆசீர்வாதங்களால் இவர்கள் அனைவரையும் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். ஆமேன்.